Koo Koo T V. கித்தாம்புரான்ற பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அந்த இடத்துல ஆதித்யா பக்கோடா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போ மழைக்காலம். அப்புறம் எல்லாரும் இந்த மழையில ஆதித்யாவோட பக்கோடா கடைக்கு பக்கோடா சாப்பிடறதுக்காக வருவாங்க. ஒரு நாள் கித்தாம்பூர்ல ரொம்ப பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் அப்பதான் ஒரு ஆளு ஆதித்யா கிட்ட வந்தாரு.
ஆதித்யா, சீக்கிரமாக கடையை மூடு, அப்புறம் கிளம்பு. கிராமத்தில் வெள்ளம் வரப்போகுது.
என்ன நிஜமாவா?
ஆமாப்பா, நிஜமாதான். சீக்கிரமாக கிளம்பு.
ஆதித்யா தன்னுடைய கடையை மூடிட்டு அந்த கிராமத்தை விட்டு வெளியில போயிட்டாரு. அப்புறம் கிராமத்துல விடாம மழை பெஞ்சதுனால வெள்ளம் வந்துடுச்சு. மனோஜோட வயலை தவிர கிராமத்து ஜனங்களோட வயல்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. கிராமத்துல பசி பட்டினின்ற நிலைமை வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நாம என்ன சாப்பிடுவோம்? கிராமத்துல எல்லார் வயல்லையும் பயிர்களை நாசமாக்கிடுச்சு இந்த மழை.
ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எல்லாரும் உங்கள் சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்களை என்கிட்டயே வாங்கிக்கலாம். ஏன்னா என்னோட வயல் மட்டும்தான் இந்த வெள்ளத்தால் எதுவுமே ஆகலை.
ஆதித்யா தன்னுடைய பக்கோடா கடைய மறுபடியும் ஒரு முறை கிராமத்துல திறந்தாரு. ஆனா அவர்கிட்ட பக்கோடா செய்யறதுக்கான பொருட்கள் இல்லவே இல்லை. அதனால அவரு மனோஜ் காய்கறிக்காரர்கிட்ட காய்கறி வாங்க போனாரு.
அட மனோஜ் அண்ணே, மூணு கிலோ வெங்காயம் கொடுங்க. அப்புறம் வெங்காயத்தோட விலை என்ன? ஒரு கிலோ வெங்காயம் இப்போ எழுபது ரூபா போயிட்டுருக்கு. என்ன எழுபது ரூபாவா? அதுவும் ஒரு கிலோவா? மனோஜ் அண்ணா, இது ரொம்ப தப்பு. கிராமத்தோட நிலைமை என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல. ஜனங்க கிட்ட சாப்பிட்றதுக்கு கூட சாப்பாடே இல்லை. அப்புறம் அவங்களோட வயலும் மழையால் அழிஞ்சிருக்கு. அவங்களோட வருமானமே அந்த வயல் மட்டும்தான். இந்த நேரத்தில் அவங்களுக்கு உதவி பண்ணாமல் நீங்கள் அவங்களையே ஏமாற்ற பார்க்குறீங்க. அட ஆதித்யா, நீ உன்னோட வயிறை மட்டும் பாரு. உனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை. அப்புறம் எதுக்காக நீ மற்றவங்கள பற்றி இவ்வளோ யோசிக்கிற? தப்பு, இது ரொம்பவே பெரிய தப்பு மனோஜ்.
ஆதித்யா மக்களோட அழிஞ்சு போன பயிர்களை பார்த்தாரு. அப்புறம் என்ன சொன்னார்னா,
ஒரு சமயத்தில் இவங்க எல்லாருக்குமே தினசரி வாழ்க்கை ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இது எல்லாமே ஒரு பெரிய வறட்சி மாதிரி இருக்கு. ஒரு வருஷம் கஷ்டப்பட்டது எல்லாமே ஒரே நாளில் அழிஞ்சு போச்சே. கிராமத்தில் பசியும் அதிகமாயிடுச்சு, ஜனங்களுக்கு நோயும் வருது. அப்புறம் என்னால் எப்பவும் போல இப்பவும் எதுவும் பண்ண முடியலை. என்னால் எதுவும் செய்ய முடியலை.
ஆதித்யா கிராமத்தோட இந்த நிலைய பார்த்து ரொம்ப வேதனையில இருந்தாரு. அப்பதான் நாசமான அந்த வயல்ல ஒரு மனிதர் அற்புதமான ரூபத்துல தோன்றினாரு.
நான் தான் சமுத்திரத்தோட ராஜா. இந்த கிராமத்தில் ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சுல்ல, அது என்னால் தான் ஏற்பட்டுச்சு. என்னை மன்னிச்சிருப்பா. மழை அளவை விட அதிகமாக பெய்யும்போது அப்போ என்னோட சமுத்திரத்தோட கரையை என்னால் சமநிலையில் வச்சுக்க முடியலை. அதனால தான் இந்த கிராமத்தில் வெள்ளம் வந்துடுச்சு. இன்னைக்கு கிராமத்து ஜனங்க கிட்ட சாப்பிடக்கூட எதுவுமே இல்லை. அப்புறம் என்னாலே அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியலை.
நான் என்னோட தப்பை சரி செய்யணும்னு பார்க்குறேன். சொல்லு, நீ எதுக்காக இந்த கிராமத்து ஜனங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற? நான் என்னோட வாழ்க்கையை தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த கிராமத்து ஜனங்களை தவிர வேற யாருமே கிடையாது. இந்த கிராமத்து ஜனங்க தான் என்னோட குடும்பமே. எனக்கு தெரியும் ஆதித்யா, நீ பக்கோடா தானே விற்றுக்கிட்டு இருக்க. ஆதித்யா, நான் உனக்கு ஒரு பொருள் கொடுக்க போகிறேன். அதை வச்சு கிராமத்து ஜனங்களுக்கு உதவி பண்ணு. ஜனங்களோட வயல் எல்லாமே பழைய நிலைமைக்கு வர வரைக்கும் உதவி பண்ணு.
சமுத்திர லோகத்து ராஜா கைகளை முன்னாடி நீட்டினாரு. அப்புறம் அவரோட கையில ஒரு கடாயி தோன்றுச்சு. அப்புறம் ராஜா அந்த கடாய ஆதித்யா கையில கொடுத்தாரு.
இந்த கடாயை வச்சு நான் என்ன பண்ணுறது மகாராஜா? பக்கோடா செய்யறதுக்கு வெங்காயமும் அப்புறம் எண்ணெயும் தேவைப்படுமே. இல்லைன்னா நான் பக்கோடாவை விற்று எப்படி கிராமத்து ஜனங்களுக்கு உதவி பண்ண முடியும்? இது ஒன்றும் சாதாரண கடாய் கிடையாது. இதில் உனக்கு எண்ணெயோட அவசியமே இருக்காது. நீ இதில் தண்ணியை மட்டும் ஊற்றினா போதும். அப்புறம் எந்த ஒரு காய்கறியோட அவசியமும் இல்லை. வெள்ளத்தில் அடிச்சிட்டு வந்த அந்த கல்லை எடுத்து இந்த கடாயில் போடு, அது பக்கோடாவாக மாறிடும்.
ஆதித்யா அந்த கடாயை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போயிட்டாரு. அப்புறம் அந்த கடாயில தண்ணிய ஊத்தினாரு. அப்புறம் அதுக்குள்ளர கல்ல போட்டாரு. அந்த கல்லு கொஞ்ச நேரத்துல பக்கோடாவா மாறிடுச்சு.
இது நிஜமாவே பக்கோடாவாக மாறிடுச்சே. நான் நாளையிலிருந்து கிராமத்தில் பக்கோடா விற்க ஆரம்பிக்க போகிறேன். அதுவும் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு விற்பேன்.
ஆதித்யா கிராமத்துல பக்கோடா வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்பதான் அங்க ஒரு ஆளு அவர்கிட்ட பக்கோடா வாங்குறதுக்காக வந்தாரு.
எனக்கு கொஞ்சம் பக்கோடா கொடுப்பா. எனக்கு ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. அவளும் ரொம்ப நாளாக எதுவுமே சாப்பிடாம இருக்கா. அவளுக்கு உடம்பும் சரியில்லை. கொடுப்பா, சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பக்கோடா கொடு. நீங்கள் கவலையே படாதீங்க, நான் இப்போவே கொடுக்குறேன். நீங்கள் இதுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் உங்களையும் உங்கள் பொண்ணையும் கவனமாக பார்த்துக்கோங்க. அப்புறம் இதை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பிளேட் பக்கோடா இங்கேயே சாப்பிட்டு போங்க.
அந்த நபர் அந்த பக்கோடாவை சாப்பிட்ட உடனே ஏதோ அவருக்கு ஒரு புது தெம்பே வந்த மாதிரி தோணுச்சு. அத சாப்பிட்ட உடனே அவர் ரொம்ப சுறுசுறுப்பா ஆயிட்டாரு.
இது நிஜமாவே அற்புதமான பக்கோடா தான். இதை சாப்பிட்ட உடனேயே என்னோட முதுகு வலியெல்லாம் காணாம போச்சு. அப்புறம் நான் ரொம்பவே பலசாலியா உணர்றேன். இது எல்லாமே மாய பக்கோடா. இதை நான் கற்களால தான் செஞ்சேன். இதை சாப்பிட்டா ஜனங்களுக்கு இருக்கிற வியாதிகளும் அவங்கள விட்டு போயிடும்.
ஆதித்யா அவர்கிட்ட எல்லா விஷயங்களையும் சொன்னாரு. அப்புறம் மெல்ல மெல்ல எல்லாரும் ஆதித்யாவோட பக்கோடா கடைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. உடம்பு குணமாகாத நிறைய ஜனங்க பக்கோடாவை சாப்பிட்டு குணமாக ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கோடா உண்மையிலேயே ரொம்ப சுவையா இருக்கு. எவ்வளோ சாப்பிட்டாலும் போதாத மாதிரியே தெரியுது. மனசு ஆங்கவே மாட்டேங்குது.
ஆமா, சரியா சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கோடாவால என்னோட பொண்ணோட உடம்பும் சரியாயிடுச்சு. நான் ஆதித்யாவுக்கு ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த மாதிரி கஷ்டமான நேரத்துல இவன் கிராமத்துல இருக்கிற நம்ம எல்லாருக்குமே பெரிய உதவி பண்ணியிருக்கான்.
கிராமத்துல எல்லா இடத்துலயும் ஆதித்யாவோட அந்த மாய பக்கோடாவை பத்தி தான் பேச்சு நடந்துட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு மனோஜுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்ல.
இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு? யாருமே என்கிட்ட வந்து காய்கறிகளே வாங்குறது இல்லையே. இது எல்லாமே அந்த ஆதித்யாவோட பக்கோடாவால தான் நடந்துட்டு இருக்கு. புதுசாக ஒரு வீடும் ஒரு பங்களாவும் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பக்கோடா என் கனவையே கெடுத்துடுச்சே. நான் ஏதாவது ஒன்று பண்ணியே தான் ஆகணும்.
மனோஜ் மனசுக்குள்ள ஏதோ ஒரு திட்டம் தீட்ட ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவர்கிட்ட கிராமத்தோட தலைவர் வந்தாரு.
இப்போவாவது காய்கறிகளை குறைஞ்ச விலைக்கு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணு மனோஜ். இல்லைன்னா உன்னோட புது கடையை மூடிட்டு போக வேண்டியது தான். அப்புறம் உன்னால் வெளியவும் வர முடியாது, உன்னால் எதையும் சமாளிக்கவும் முடியாது. கிராமத்தோட நிலைமை நேரத்துக்கு நேரம் சரியாகிக்கிட்டே தான் இருக்கு. எங்களோட பசியை அந்த ஆதித்யா முழுசாக சரி பண்ணிட்டான். நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க தலைவரே. ஆனால் இந்த மாய பக்கோடாவை ஆதித்யா எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கான்? அவனுக்கு சமுத்திரராஜா ஒரு கடாயை கொடுத்துருக்காரு. அதில் நாம் கல்லை போட்டோன்னா அது உடனே பக்கோடாவாக மாறிடுதான். அது மட்டும் இல்லாமல் அதில் எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியமும் இருக்காது. நான் என்ன யோசிக்கிறேன்னா, இந்த கிராமத்து ஜனங்க சம்மதத்தோட இந்த கிராமத்து பேரை பக்கோடா கிராமம்னு வைக்கலான் இருக்கேன். ஏன்னா எங்களை இந்த பக்கோடா தானே உயிரோட வச்சிருக்கு. <laughs>
இப்படி சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனாரு. ஆதித்யா தன்னுடைய கடைய மூட போகும்போது அந்த இடத்துக்கு மனோஜ் வந்தாரு.
ஆதித்யா, நான் இப்போ என்ன பார்த்தேன்னா சமுத்திரத்தோட கரையில ஒரு பையன் மாட்டிக்கிட்டு இருக்கான். எனக்கு நீச்சல் அடிக்க வராது. ஆனா நீ போய் அவனை காப்பாத்தலாம்ல? என்ன? சரி, நான் இப்பவே அங்க போறேன்.
ஆதித்யா உடனே கடலை நோக்கி ஓடினாரு. அப்புறம் மனோஜ் தனக்கு தானே என்ன சொன்னார்னா,
இவன் நிஜமாவே ஒரு முட்டாள் ஆயிட்டானா என்ன? இப்போ நான் இவனோட கடையில இருந்து அந்த கடாயை திருட போறேன். அப்புறம் அந்த மாய பக்கோடாவை யார் செய்யறாங்கன்னு நானும் பார்க்கறேன்.
மனோஜ் அந்த கடாயை தன்னோட தலையில வச்சுக்கிட்டு அங்கிருந்து போனாரு. அப்பதான் அங்க ஒரு பெரிய வெளிச்சம் அவரோட கண்ணுக்கு தெரிஞ்சது. அப்புறம் அவர் தலையில இருந்த கடாயி கீழே விழுந்துடுச்சு.
இது இது என்ன வெளிச்சம் வந்துட்டு இருக்கு?
அப்பதான் அந்த இடத்துல சமுத்திர ராஜா தோன்றினாரு.
நீ உன்னை கட்டுப்படுத்திக்கோ. அப்புறம் நான் இப்போ உனக்கு காட்டுறத கவனமா பாரு. ஒரு குழந்தை இருந்தான். அவன் கிட்டாம்பூரா கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்தான். அன்னைக்கு ராத்திரி ஜனங்களுக்கு உதவி பண்றதுக்காக வெளியே சுத்திட்டு இருந்தான்.
அம்மா கொடுங்க, அந்த சுமையை நான் சுமந்துக்கிட்டு வரேன்.
அம்மா கொடுங்க, நான் உங்களுக்காக இந்த சுமையை தூக்கிட்டு வரேன். அவன் அந்த வயசானவங்களுக்கு உதவி பண்ணான். அவங்களோட கனமான பொருட்களை அவங்களோட வீடு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தான். அவன் கிட்ட சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட கிடையாது. பல நாட்களாகவே அவன் சமுத்திரத்தோட ஒரு திட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அதுவும் எதுவுமே சாப்பிடாம. அவன் கூட பேசுறதுக்கு ஆளுங்க யாரும் இல்லைன்னா அவன் நாய்கள் கூட பேச ஆரம்பித்தான். ஆனால் அந்த குழந்தை எப்போவுமே சிரிச்சிட்டே இருக்கணும்னு நினச்சான்.
இன்னைக்கு எனக்கு நிறைய உணவு கிடைச்சது.
இன்னைக்கு எனக்கு நிறைய சாப்பாடு கிடைச்சிருக்கு.
ஆனா நான் எதுக்காக தனியா சாப்பிட்டு என் வயிறை நிறைச்சுக்கணும்?
ஆனால் நான் மட்டும் சாப்பிட்டு எப்படி என் வயிறை நிரப்புறது? சரி, நான் என்னோட நண்பர்கள் கூட என்னோட சாப்பாட்டை பகிர்ந்துக்கிறேன்.
நான் என் நண்பர்களுக்கும் இந்த உணவை பகிர்ந்து கொடுக்கறேன்.
பயங்கரமான மழை பெய்யும் போதும் அவன்கிட்ட ஒரு கொடை கூட கிடையாது. ஆனால் அவன் சோகமாக இருந்ததை நான் பார்த்ததில்லை. அப்புறம் கிராமத்தில் இருக்கிற யாருக்காவது உதவி செய்ய வேண்டியது வந்துச்சுன்னா அப்போது அவன் முடியாதுன்னு சொன்னதையும் கேட்டதில்லை. ஒரு நாள் பயங்கரமான மழை பெய்யும் போது தலைவர் அவனை பார்த்தாரு. இங்கே பாருப்பா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நான் கிராமத்து ஜனங்க உன்னை பற்றி பேசுறது நிறைய கேட்டிருக்கேன். நீ கிராமத்து ஜனங்களுக்கு நிறைய உதவி பண்ணுறியா? என்கிட்ட வீடு இல்லைல்ல தலைவரே, அப்புறம் எனக்கு யாருமே இல்லை. அதனால தான் நான் கிராமத்து ஜனங்களுக்கு உதவி பண்ணுறேன். உனக்கு யாருமே இல்லைன்னு எதுக்காக அப்படி சொல்கிற? நான் இருக்கேன்ல, என்ன உன்னோட அப்பா மாதிரியே நினச்சிக்கோப்பா. சரி, உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு சொல்லு. சரி, எனக்கு பக்கோடா சாப்பிடணுன்னா ரொம்பவே பிடிக்கும். இந்த கதை ஆதித்யாவோடது. அப்போ அவன்கிட்ட எதுவுமே இல்லை. ஆனால் ஏதாவது இருந்தாலும் அதையும் அவன் ஜனங்களோட உதவிக்காக தான் பயன்படுத்துவான். ஆனால் இன்னொரு பக்கம் நீ, உன்கிட்ட எல்லாமே இருக்கு, இருந்தாலும் நீ ஜனங்களுக்கு உதவியே செய்ய மாட்ற. என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. இப்போ எல்லாரோட வயலுக்கும் நன்மை நடக்க போகுது. உன்னோட வயலுக்கு எதுவும் ஆகாது. இனிமே எப்போல்லாம் இந்த கிராமத்துக்கு வெள்ளம் வருதோ உன்னோட வயலும் விளைச்சலும் மொத்தமாக அழிஞ்சிடும். ஆனால் மற்ற எல்லாரோட வயலும் எப்பவும் போல ரொம்ப பசுமையாக இருக்கும்.
மனோஜ் ரொம்ப சோகத்தோட அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஆதித்யாவும் தன்னுடைய கடைக்கு திரும்பி வந்துட்டாரு. அப்புறம் பக்கோடா வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் தலைவர் கிராமத்து ஜனங்களோட அனுமதியோட கிராமத்தோட பேரை தாம்புரா கிராமத்துல இருந்து பக்கோடா கிராமம்னு வச்சுட்டாரு. Koo Koo T V.